கூட ஒரு ஜாலியான குரூப் வந்து கேங் வந்து நம்ம கூட இருக்கிறாங்க, அண்ணனு கூட இருக்காங்க. இந்த திருவிழா பத்தி நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் வந்து அக்பியாஜ் அகமது.
ஓகேண்ணா, இந்த திருவிழா எப்படி இருக்குண்ணா?
இந்த திருவிழா எப்போவுமே வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு தர மக்கள் தான் வந்து கொண்டாடுங்கிற கிடையாது. சுத்துப்பட்டில் அத்தனை பேரும் வந்து ஜாலியாக, இப்போ நான் முஸ்லீம், கிறிஸ்டின், இந்து அப்படிங்கிறவங்க எல்லா பேரும் வந்து நல்லா ஜாலியாக கொண்டாடுற ஒரு திருவிழான்னு பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை திருவிழா தவிர வேறு எங்கேயும் பார்க்க முடியாது.
குடும்பத்தோட வந்து கொண்டாடுற இடம்
எல்லாமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக மக்கள், எல்லா மக்களும் உங்களுக்கு தெரிவாங்க. புர்கா அணிந்த பெண்கள் தெரிவாங்க, முஸ்லீம், கிறிஸ்டின், சுத்துப்பட்டி அனைத்து மக்களும் வந்து இது கொண்டாடுற ஒரே சந்தோஷமான இடம்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
கண்டிப்பா இது வந்து பதிவு பண்ணி ஆகணும். ஜாதி மதம் எந்த பேதமே இல்லாம மக்கள் ஒன்று கூடி சிறப்பாக கொண்டாடுற திருவிழா வந்து இந்த நிலக்கோட்டை திருவிழா தான்.
பசங்க நாங்கள் எப்படின்னா வந்து மாப்பிள்ளை, மச்சான், தம்பி, அண்ணன் இப்போ எப்படி ஜாலியாக வந்து இப்படி இப்போ வரைக்கும் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு அழைப்பு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரணும், எங்கள் திருவிழாவுக்கு வீட்டுக்கு வரணும், நீங்கள் ரம்ஜானுக்கு வீட்டுக்கு வரணும் அப்படி சொல்லி தான் இந்த நிலக்கோட்டை வந்து சுற்று வட்டாரங்கள் இருக்கு தவிர மற்றபடி பேசும் பொருளுக்கு எல்லாத்துக்கும் யாருக்கும் ஒரு இது இல்லை.
கண்டிப்பா இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நாங்க எல்லாமே வந்து சகோதரத்துவத்தோட ஒன்னா தான் இருக்கோம் அப்படிங்கறத இந்த நேரத்துல இந்த திருவிழா மூலமா பதிவு பண்ணிக்கிறோம். எப்படி இருக்கு? ஜாலியா இருக்கா?
ஜாலியா கொடூரமா இருக்கு.
கொடூரமா இருக்கும்.
கொடூரமா.
எப்படி எப்படி?
நிலக்கோட்டை பயலுக கொடூரமா.
கொடூரமா. இவன் சிரிப்பு அழகா இருக்குல்ல?
அப்படிதான் இருக்கும்.
அதனால என்ன பண்ணலாம்னா மாறன் பல் மருத்துவமனை வழங்கும் ஒரு சூப்பரான கிஃப்ட் வவுச்சர் வந்து உங்களுக்கு கொடுத்துடலாம்.
உங்க டிவி சார்பு மூலியமா எங்க அண்ணனுக்கு நீங்களே கொடுங்க.
இதுதாங்க ஒத்துமை. ஆனா உங்களுக்காக மாறன் பல் மருத்துவ வழங்குற 1000 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் இருக்கு. இதை நீங்க அந்த பல் மருத்துவ போய்
பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய தம்பி எங்கள் தம்பிக்கு கொடுக்குறது எங்க அண்ணனுக்கு கொடுங்கன்னு சொல்றது இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் எங்களோட ஒற்றுமை எப்படின்னு.
கண்டிப்பா சூப்பர்.
பழங்கள் எப்படின்னு நீங்க இதுலயே தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா
கண்டிப்பா அதோட சேர்த்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்கு.
கண்டிப்பா எங்க தம்பிங்களோட சேர்ந்து வாங்கி சேர்த்து கொடுங்க.
சேர்ந்து எல்லாம் சேர்ந்து வாங்கி
இது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமா எங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா.
நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. Thank you. திருவிழா என்ஜாய் பண்ணுங்க. இப்போ செம்ம.